கேரவன்களில் ரகசிய கேமரா பொருத்தி நடிகைகள் ஆடை மாற்றும் வீடியோ எடுக்கப்பட்டுள்ளதாக நடிகை radhika sarathkumar குற்றம் சாட்டியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மலையாள திரையுலகில் நடிகைகளுக்கு நடக்கும் பாலியல் சீண்டல்கள் குறித்து ஏமா கமிட்டி விசாரணை மேற்கொண்டு வருகிறது. இதன் மூலம் Kerala திரையுலகில் நடக்கும் பாலியல் அத்துமீறல்கள் பற்றி நடிகைகள் பலர் வெளிப்படையாக பேசி வருகின்றனர். அந்த வகையில் தமிழ் திரையுலகின் பிரபல நடிகையான radhika sarathkumar மலையாள படத்தில் நடிக்க Kerala சென்றபோது நடந்த ஷாக்கிங் சம்பவத்தை பகிர்ந்து அதிர்ச்சி கொடுத்துள்ளார். இது தொடர்பாக பேட்டியளித்துள்ள அவர், நடிகைகளின் கேரவன் வாகனத்தில் ரகசிய கேமராக்கள் பொருத்தி அவர்கள் ஆடை மாற்றும் வீடியோ எடுத்து வைத்திருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பான தகவல்கள் தெரிந்த பிறகு அனைத்து நடிகைகளிடமும் கேரவனுக்குள் செல்லும் பொழுது ஜாக்கிரதையாக இருங்கள் என அறிவுரை கூறியதாக தெரிவித்துள்ளார். தற்போது நடிகைகள் தங்களுக்கு இதுபோன்று எதுவும் நடக்கவில்லை என்பதாகவும், ஆனால் அவர்களுக்கு என்ன நடந்தது என எனக்கு தெரியும் என தெரிவித்துள்ள ராதிகா, தனக்கும் இதுபோன்று நடந்திருக்கிறது என்றும் அவரது பேரை சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என தெரிவித்து தமிழ் திரையுலகில் புயலை கிளப்பியுள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள Reflect Newsஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.